அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மள நிறைய நபர்கள், ஏன் நாம் கூட தான் முடிந்து போன காரியத்தை நினச்சி மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம். இப்படி செஞ்சுருக்கலாமோ, அப்படி செஞ்சுருக்கலாமோ, நான் ஒரு மதிகெட்டவன், இப்படி செஞ்சுருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா, அப்படி செஞ்சிருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்குமான்னு சொல்லி முடிந்து போன காரியத்தை நினச்சி நம்மளை நாமளே நொந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நிறைய நேரங்களில் ஏற்பட்டிருக்கும். இது ஒரு வகையான தாழ்வு மனப்பான்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. நபி தோழர் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹ் இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். லா என்பகை லில் முக்மினி அயுதில்ல நஃப்ஸா, எந்த ஒரு மனிதனுமே தன்னைத்தானே கேவலமாக தன்னைத்தானே தாழ்வாக நினைப்பது அவசியமற்றது, தேவையற்ற ஒரு காரியம் என சொல்லக்கூடிய நேரத்தில் தோழர்கள் கேட்குறாங்க, கைஃப யுதில் நஃப்ஸா யார சொல்லலாம், அல்லாஹ்னுடைய தூதர், ஒரு மனுஷன் தன்னைத்தானே எப்படி தாழ்வாக நினைக்க முடியும், இழிவாக நினைக்க முடியும் என கேட்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எத்த ஆறாவது மினல் பலா லிமாலா யுத்தீகு, முடிந்து போன ஒரு காரியம் அந்த ஒரு சோதனைக்காக வேண்டி அவனால் சக்தி பெற முடியாது, அப் அதை திரும்ப சரி பண்ணுறதுக்கு சக்தி பெற முடியாது. அப்படிப்பட்ட அந்த காரியத்திற்காண்டி தன்னைத்தானே காரணமாக காட்டிக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு மனிதனுமே தாழ்வாக நினைப்பவன் தான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.